எல்லாருக்கும் வணக்கங்க. NextGen YouTube சேனலில் நான் தரக்கூடிய முதல் மாத பலன் இதுதானுங்க. நிறைய பேருக்கு பயனுள்ளதாகவும் நிறைய பேருடைய வாழ்க்கைக்கும் வாழ்வாதாரத்துக்கும் வழிகாட்டுதலாகவும் நிச்சயமாக என்னுடைய பதிவு இருக்கும். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. வரக்கூடிய ஆகஸ்ட் மாதத்தில் உங்களுடைய வாழ்க்கையிலையும் உங்களுடைய வாழ்வாதாரத்திலையும் எந்த மாதிரியான மாற்றங்களை இந்த பிரபஞ்சம் தரப்போகுதுன்றது பற்றி தானுங்க முழுமையாக ஆதாரப்பூர்வமாக வேதகால முறையில் துல்லியமாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். வரக்கூடிய ஆகஸ்ட் மாதம் ஒன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை அதிகாலை சுதர்சனர் கடவுள் அவதரித்த நட்சத்திரம் சொல்லக்கூடிய சித்திரை நட்சத்திரம் நான்காவது பாதம் துலா ராசி நூற்றி எண்பத்தி ஆறு டிகிரியில துலா ராசியில மேச லக்னத்தில் தானுங்க இந்த மாதம் பிறக்கப்படுது. செவ்வாவுடைய தசையில சந்திரனுடைய புத்தியில. ஜோதிடம் பார்க்கறது ரெண்டு விதம் இருக்குதுங்க. நம்மளுடைய சுய ஜாதகத்தை கொண்டு என்ன தசை இப்போ நடக்குது, என்ன புத்தி நடக்குது, தசையா தசை நடக்கிறாருன்னா அந்த தசைநாதன் எங்கே இருக்கிறாரு, புத்திநாதன் எங்கே இருக்கிறாரு, அதை கொண்டு சொல்லக்கூடியது நம்மளுடைய சுய ஜாதகத்துக்கு உண்டான பலன்கள். இன்னொரு விதம் கோச்சார பலன்கள். முதல்ல கோச்சாரம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கிடுங்க. கோச்சாரம் அப்படின்னா கோள்கள் பிளஸ் சாரம். ஜோதிடம் அப்படின்னா மாட்டுக்கு பல்லு முக்கியம்னா மனுஷனுக்கு சொல்லு முக்கியம் சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஜோதிடத்துக்கு சாரம் முக்கியம். சாரம்னா நட்சத்திரம், சாரம் தான் சாஸ்திரம். சாரம் இல்லைன்னா சாஸ்திரம் கிடையாது. ஒன்பதாவது பாவகத்தில் குரு வந்துட்டாரு, கல்யாணம் நடந்துரும். ஏழாவது பாவகத்தில் குரு வந்துட்டாரு, கல்யாணம் நடந்துரும். ஒன்பதாவது பாவகத்தில் வந்திருக்கிற குரு அல்லது ஏழாவது பாவகத்தில் வந்திருக்கிற குரு அவர் எந்த சாரத்தில் வராரோ அதை கொண்டு தான் உங்களுக்கு பலன். ஒரு கிரகம் எந்த இடத்துல இருக்கிறாருன்றது முக்கியம் கிடையாது, அவர் எந்த நட்சத்திரத்தில் இருக்கிறாரு, அந்த நட்சத்திராதிபதிக்கும் அந்த கிரகத்துக்கும் என்ன கம்யூனிகேஷன், இதை கொண்டு சொல்லக்கூடியது தானுங்க முழுமையான பலனாக இருக்கும். ஆகஸ்ட் மாதம் ஒன்றாம் தேதி பிறக்கப்பட்டது. ஆகஸ்ட் மாதத்தில் இருக்கக்கூடிய கிரக அமைப்புகள் என்னன்றது தெரிஞ்சுக்கிடணும் இல்லை. லக்னம் மேச லக்னம் ஆகி போச்சு. லக்னத்துக்கு மூணாவது பாவகம்னு சொல்லக்கூடிய காலச்சக்கரத்துக்கு மூணாவது பாவகம் மிதுனம். மிதுனத்தில் சிவபெருமான் அவதரித்த நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரம் நான்காவது பாதம் எழுபத்தி ஏழு டிகிரியில குரு பகவான். குரு பகவானுக்கு பக்கத்துல மிருகசீரிச நட்சத்திரம் நாலாவது பாதம் இந்திர பகவான் அவதரித்த நட்சத்திரம் அது. மிருகசீரிச நட்சத்திரம் நாலாவது பாதத்துல அறுபத்தி ஆறு டிகிரியில சுக்கிர பகவான். தேவகுருவும் அசுர குருவும் ஒரே பாவகத்துல. காலச்சக்கரத்துக்கு மூணாவது பாவகம், காலச்சக்கரத்துக்கு ஒன்பதாவது பாவகத்தை பார்க்கிறார்.
விலைவாசின்றது கொஞ்சம் இந்த ஆகஸ்ட் மாதத்தில் கூடுதலாக தான் இருக்கும். கடகத்தில் புதன் சுக்கிரன், சூரிய பகவான் அப்படின்றவர் காலச்சக்கரத்துக்கு ஐந்தாவது பாவகத்துக்கு அதிபதி, நான்காவது பாவகத்தில் குரு தர்ஷாமூர்த்தி அவதரிச்ச நட்சத்திரம்னு சொல்லுவாங்க பூச நட்சத்திரத்தை. பூச நட்சத்திரம் நாலாவது பாதம் நூற்றி நாலு டிகிரியில சூரிய பகவானோட புதன் அதே பூச நட்சத்திரம் நாலாவது பாதம் நூற்றி நாலு டிகிரியில சூரிய பகவானோட ரொம்ப நெருங்கி அஸ்தமனம் ஆயிட்டாரு புதன். அதன் பிறகு ஐந்தாவது பாவகம், காலச்சக்கரத்துக்கு ஐந்தாவது பாவகம் சிம்மத்துல கேது பகவான் மட்டும் தனிச்சை. பார்வதி அம்மன் அவதரிச்ச நட்சத்திரம்னு சொல்லுவாங்க பூரம் நட்சத்திரம் நாலாவது பாதம் நூத்தி ஆறு நூத்தி நாற்பத்தி ஆறு டிகிரியில கேது பகவான். காலச்சக்கரத்துக்கு ஆறாவது பாவகத்துல, அதாவது கன்னி அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல செவ்வாய் நூத்தி ஐம்பத்தி ஒரு டிகிரியில ஐயப்பன் கடவுள் அவதரிச்ச நட்சத்திரம் உத்தர நட்சத்திரம் இரண்டாவது பாதத்துல செவ்வாய். காலச்சக்கரத்துக்கு ஏழாவது பாவகம் துலாம் சித்திர நட்சத்திரம் நாலாவது பாதத்துல சந்திரன் சுதர்சனர் அவத நட்ச அவதரிச்ச நட்சத்திரம் நூத்தி எண்பத்தி ஆறு டிகிரியில. காலச்சக்கரத்துக்கு பதினோராவது பாவகம் சொல்லக்கூடிய கும்பத்துல ராகு. இந்த மாதத்துல நிறைய பரிவர்த்தனைகள் உண்டு. குருவும் சுக்கிரனும் ஒரு பாவகத்துல இருக்கிறது, புதனும் சூரியனும் ஒரு பாவகத்தில் இருக்கிறது. அதை விட முக்கியமான பரிவர்த்தனை என்னன்னா குரு பகவானுடைய சாரம் பூரட்டாதி நட்சத்திரம்னு சொல்லுவோம். அப்ப பூரட்டாதி நட்சத்திரம்ன்றது குபேரர் அவதரிச்ச நட்சத்திரம். அப்ப பூரட்டாதி நட்சத்திரம் இரண்டாவது பாதத்துல முன்னூத்தி இருபத்தி ஆறு டிகிரியில ராகு, ராகு பகவானுடைய நட்சத்திரத்துல குரு பகவான். அப்ப ராகுவும் குருவும் நட்சத்திர பரிவர்த்தனை செய்திருக்காங்க. மேஷ ராசிக்கு மேஷத்துக்கு பனிரெண்டாவது பாவகம், காலச்சக்கரத்துக்கு பனிரெண்டாவது பாவகம். மீனத்துல சனி பகவான் வக்ரகதியில, சனி வக்ரகதியில. இந்த யூடியூப் சேனல்ல நிறைய பேர் சனி வக்ர பயிற்சி பலன் போட்டிருக்காங்க, ரொம்ப அற்புதமாக இருக்குது, எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். சனி வக்ர பயிற்சி பலன் வந்து இன்னும் வேற லெவலில் சொல்லலாம். சரி, அது ஒரு புறம் இருக்கட்டும். சனி பகவான் மீனத்தில் முந்நூற்றி முப்பத்தி ஏழு டிகிரியில் உத்திரட்டாதி நட்சத்திரம் காமதேனு கடவுள் அவதரித்த நட்சத்திரம் ரெண்டாவது மாதத்தில் மீனத்தில் முன்னூற்றி முப்பத்தி ஏழு டிகிரியில் சனி பகவான் இருக்கிறார். இதுதான் இந்த மாதத்துடைய கிரக அமைப்புகள். ஆகஸ்ட் மாதத்தில் இருக்கக்கூடிய கிரக அமைப்புகளை கொண்டு தான் ஒவ்வொரு ராசிக்கும் மாத பலன்கள் மந்தமாக இருக்குமா, சிறப்பாக இருக்குமா, சாதகமாக இருக்குமா, பாதகமாக இருக்குமா, எல்லா விவரமும் இந்த மாத கிரகங்கள் வச்சு தான் சொல்கிறது, நம்ம தெரிய தெரிஞ்சுக்கிறது. இதில் இன்னொரு விஷயமும் புரிஞ்சுக்கோங்க.
நம்ம மனசால் பார்த்தது பார்த்த நேரத்தில் செய்யணும் அப்படின்ற எண்ணங்கள் இருக்க தான் செய்யும். நினைச்ச தொழில் செய்யணும் அப்படின்ற ஆசை இருக்க தான் செய்யும். பட்டம் பார்த்து பயிர் செய்யின்னு சொன்னது, பட்டம் பார்த்து பயிர் செய்யின்னு சொன்ன வார்த்தை மூணு மாதம் ஆறு மாதம் வளரக்கூடிய அந்த பயிருக்கு மட்டும் கிடையாது, நம்மளுடைய வாழ்க்கைக்கும் தான், நம்மளுடைய வாழ்வாதாரத்துக்கும் தான். ஒரு தொழில் செய்யணும்னு நினைக்கிறீங்கன்னா முதல்ல அந்த தொழில் உங்களுக்கு செட் ஆகுமா ஆகாதா, ரெண்டாவது உங்க ஜாதக பிரகாரம் எப்ப செய்யணும் இல்லையா? திருமணம் பண்ணணும்னு ஆசைப்படுறீங்க, சந்தோஷம். திருமண யோகம் வந்திருக்கா வரலையான்றது முதல்ல பார்த்துக்கிடணும். அப்படி திருமண யோகம் எப்போ வருது அது வரைக்கும் வெயிட் பண்ணணும். இந்த மாதிரி ஜாதகம் பார்த்து செய்யக்கூடிய ஒரு செயல் நிச்சயமா பாதகம் ஏற்படாது. சில பேர் இருக்க தான் செய்கிறாங்க. நாலு ஜோசிகாரர்கிட்ட நான் ஜாதகம் பார்த்து தான் கல்யாணம் பண்ணணுங்க, ஆசை முப்பது நாள் மோகம் அறுபது நாள்ன்ற மாதிரி ஆயிடுச்சு. ஐயா, ஜோதிடம் பொய் இல்லை. ஜோதிடர்கள் கொஞ்சம் முன்ன பின்ன தொழில்முறை ஜோதிடர்கள் இருக்க தான் செய்கிறாங்க. அது வந்து அது அவங்களுடைய கர்மா. கடவுளுக்கு அடுத்தது இந்த ஜோதிடர்கள் எங்களுடைய வார்த்தை கேட்டு தான் எங்கள் கூட எங்ககிட்ட வர்றவங்க ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அது சாதகமாக இருந்ததுன்னா அது எனக்கு புண்ணியமாகும். அது பாதகமாகி போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுடைய கர்மா அவங்களுடைய கர்மா எனக்கு வந்த மாதிரி. அப்படி தான் நான் நினைக்கிறேனுங்க, அப்படி தான் நான் நடந்துக்கிறேன். வரக்கூடிய ஆகஸ்ட் மாதம் எந்தெந்த தருணத்தில் எந்தெந்த செயல் செய்தால் சரியாக இருக்குன்ட்டு முழுமையாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். தயவு செய்து என்னுடைய காணொலியை முழுமையாக பார்க்குறதும் பார்க்காததும் உங்களுடைய சொந்த சௌகரியம். உங்களுடைய கருத்துக்கள் இந்த கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. சார் நீங்கள் ரொம்ப அதிகமாக பேசுகிறீங்க, குறைச்சிக்கோங்க, குறைச்சிக்கிறேனுங்க. இன்னும் கொஞ்சம் தெளிவாக எனக்கு சொல்லுங்கள், எனக்கு புரியல, இன்னும் தெளிவாக சொல்கிறதுக்கு முயற்சி பண்ணுறேனுங்க. உங்களுடைய கருத்துக்கள் அப்படின்றது உண்மைக்கே எனக்கு ரொம்ப மிகவும் அதாவது விலை உயர்ந்ததாக நினைக்கிறேனுங்க. உங்களுடைய கருத்துக்களை உங்களுடைய கருத்துக்கள் இந்த கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. இந்த பதிவு பார்த்து எங்கிட்ட ஜாதகம் நீங்கள் பார்க்கணுன்றதுக்காக சாமி சத்தியமாக அந்த பதிவை நான் கொடுக்கல. கடவுள் புண்ணியத்தில் ஒரு நாளைக்கு மூணு கன்சல்டேஷன் நாலு கன்சல்டேஷன் எனக்கு வந்துக்கிட்டு இருக்குதுங்க. ஆன்லைன் கன்சல்டேஷன் மட்டும்தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன், அது போதுமானது. ஏதாவது ஒரு வகையில் மற்றவங்களுடைய வாழ்வாதாரத்துக்கோ வாழ்க்கைக்கோ ஒரு வழிகாட்டுதலாக இருக்கணுன்ற ஒரே நோக்கத்துக்காக தான் இந்த பதிவு இந்த சேனலை கொடுக்குறேனுங்க. இந்த சேனலையும் சப்போர்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைபர் பண்ணாமல் இருக்கிற நண்பர்கள் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க. ரெண்டாவது உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இதுக்கு மேற்கொண்டு உங்களுடைய ராசிக்குண்டான பலனை முழுமையாக பிரமாதமாக அருமையாக அற்புதமாக ஆதாரபூர்வமாக இந்த பதிவில் நான் சொல்கிறேனுங்க.
ஒவ்வொரு ராசிக்கும் ஏன் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கு உண்டான அற்புதமான பலனை வரிசையாக இந்த இந்த மாத பலனில் நான் சொல்கிறேனுங்க. அடுத்த மாதம் நூறு சதவீதம் உங்களுடைய கருத்துக்களை சொல்லுவீங்க. ஐயா நீங்கள் சொன்ன மாதிரியே எனக்கு நடந்ததுங்க அப்படின்ற வார்த்தை நிச்சயமாக இருக்கும். அனுபவித்து சொல்லுங்க, ஆராய்ஞ்சி நான் சொல்கிறேன். ஒவ்வொரு ராசிக்கு எப்படி இருக்குன்ற வார் விஷயத்தை அனு அனுபவித்து நீங்கள் சொல்லுங்க, ஆராய்ஞ்சி இந்த பதிவில் நான் சொல்கிறேனுங்க. சரிங்களா? முதல்ல நம்ம பார்க்கக்கூடிய ராசி மீனராசியில் பிறந்தவங்களுக்கு உண்டான முழுமையான ஆகஸ்ட் மாத பலனை தானுங்க இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ஆகஸ்ட் மாதம் எந்த நட்சத்திரத்தில் எந்த நாளில் பிறக்கப்படுதுன்றது பற்றி முழுமையாக நம்ம பார்த்தோம். ஆகஸ்ட் மாதம் நமக்கு சாதகமாக இருக்குமா இல்லை பாதகமாக இருக்குமான்றதை பற்றி மிக சிறப்பாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். மீன ராசிக்கு ராசிநாதனாக வரக்கூடியவர் குரு பகவான். மீனராசிக்கு நான்காவது பாவகத்தில் ராகு பகவானுடைய சாரத்தில் இருக்கிறார். குரு பகவான் பொறுத்த வரைக்கும் இருக்கக்கூடிய இடத்தை விட பார்க்கக்கூடிய இடத்துக்கு பலன் அதிகம், பவர் அதிகம்னு சொல்லுவாங்க. ஆனால் ராகு சாரம் வாங்கியிருக்கிறாரு. அந்த ராகு மீனராசிக்கு பனிரெண்டாவது பாவகத்தில் இருக்கிறார். குரு பகவான் தூரத்துல இருந்து கொடுத்தாலும் கெடுக்கிறவன் பக்கத்துல இருந்து கெடுக்கிற மாதிரி, மாடு பால் கறந்தாலும் பூனை குடிக்கிறதுக்கு ரெடியாக இருக்கும். வரவுக்கும் செலவுக்கும் சரியாக இருந்திருக்குமே தவிர நான் மிச்சம் பண்ணி புட்டனுங்க, சாதிச்சு புட்டனுங்க அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல மீனராசியில பிறந்தவங்க இல்லை. மீனராசியில பிறந்தவங்க ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, சம்பாதிக்கிற இடத்துல தான் சார் நான் இருக்கேன், சம்பாதிக்கிற இடத்துல தான் நான் சார் இருக்கேன், இன்னும் சாதிக்கிற இடத்துக்கு வரல, இப்படி சொல்லக்கூடியவங்க தான் அதிகம். ஆனால் இந்த ஆகஸ்ட் மாதத்தில் தனஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாவுடைய பார்வை நம்ம ராசி மேலே படுது. தனஸ்தானாதிபதினா மீனராசியில பிறந்தவங்களுக்கு செவ்வாய் சூரிய பகவானுடைய சாரத்துல இருந்து உத்தரம் நட்சத்திரம் இரண்டாவது பாதம் நூத்தி ஐம்பத்தி ஒரு டிகிரியிலிருந்து நம்ம ராசியை பார்க்கிறார். இதனால உத்தியோகத்துல மாற்றங்கள் ஏற்படும், உழைப்புக்கு தகுந்த உயர்வு ஏற்படும். சில பேர் சொல்லுவாங்க, சனியுடைய பார்வையும் நமக்கு செவ்வாவுடைய பார்வையும் சரியில்லையே அப்படின்ட்டு. உங்க ராசி மேல இருக்கக்கூடிய சனி இதுவே வக்கர நிவர்த்தி ஆயிருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி பலன் வராது, பாதகமான பலன் வரும். உங்க ராசி மேல இருக்கக்கூடிய சனி ஆல்ரெடி நமக்கு வக்கரகதியில் இருக்கிறாரு. அப்ப தனஸ்தானாதிபதியுடைய பார்வை நம்ம ராசி மேல படுறதும், தனகாரகன் சொல்லக்கூடிய நம்ம ராசிநாதன் தொழில் ஸ்தானத்தை பார்ப்பதும் நமக்கு சிறப்பு. அது மட்டும் இல்லை, தனஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வா உங்க ராசிக்கு பத்தாவது பாவகன் சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானம் ஜீவனஸ்தானத்தை பார்க்கிறாரு. குருவுடைய பார்வையும் சுக்கிரனுடைய பார்வையும், ஏன் உங்க ராசி மேல இருக்கக்கூடிய சனியுடைய பார்வையும் செவ்வாவுடைய பார்வையும், நான்கு கிரகங்களுடைய பார்வை தொழில் ஸ்தானம் ஜீவனஸ்தானத்துல படுது. உத்தியோகத்துல உயர்வு கொடுக்கறது உறுதி.
அது போக நீங்கள் வெளியூர் வெளிநாட்டில் இருக்கிறீங்க அப்படின்னா மன அழுத்தம் நீங்கும். குடும்பத்தை பிரிச்சு பிரிஞ்சு இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறார். என் பொண்டாட்டிக்கிட்ட பேசி நாலு வருஷம் ஆகுதுங்க, என் பொண்ணுக்கிட்ட பேசி மூணு வருஷம் ஆகுதுங்க, என் பையன்கிட்ட பேசி அஞ்சு வருஷம் ஆகுதுங்க, என் வீட்டுக்காரர்கிட்ட பேசி நாலு வருஷம் ஆகுதுங்க. ஒரு வீட்டில் நாலு பேர் இருந்தாலும் நாலு பேர் நாலு விதமான வாழ்க்கை வாழ்கிறவங்கெல்லாம் நிறைய பேர் இருக்காங்க. குடும்பத்தில் நிம்மதி சந்தோஷம் உருவாகுங்க. குடும்பத்தில் ஒற்றுமைகள் வந்து சேரும். என்னைக்கோ நீங்கள் செஞ்ச புண்ணியம், நீங்கள் யாருக்கோ செய்த உதவி பல மடங்கு இந்த தருணத்தில் நல்ல அனுகூலங்களாக வந்து சேரும். பொதுவாக இந்த மீனராசியில் பிறந்தவங்க பல பேருடைய வாழ்க்கைக்கும் வாழ்வாதாரத்துக்கும் உறுதுணையாக இருப்பாங்களே தவிர யாருடைய அழிவுக்கும் காரணமாக இருந்துட மாட்டாங்க. அப்போ மீனராசியில் பிறந்தவங்களுக்கு ஏழரை சனி ஜென்ம சனி நடந்தாலும் இந்த நேரத்தில் இந்த மாதத்தில் நிச்சயமாக யோகமான ஒரு அமைப்பு உண்டு. அதுவும் ஆகஸ்ட் மாதம் பதினாறாம் தேதி மீனராசிக்கு ஆறாவது பாவகத்துக்கு அதிபதி சூரிய பகவான் கேதுவுடன் சேர்ந்து ஆறாவது பாவகத்திலேயே வருவார். பகை நீங்கும். நம்மளுடைய முன்னேற்றத்துக்கு காரணமாக இருக்கிறவங்க ரெண்டு பேர் இருக்கிறாங்கன்னா நம்மளுடைய கெடுதலுக்கு காரணமாக இருக்கிறவங்க நாற்பது பேர் இருக்கதான் செய்வாங்க. அப்போது இந்த தருணத்தில் ஆகஸ்ட் மாதம் பதினாறாம் தேதியிலிருந்து பகை நீங்கும். வாங்காத பணத்துக்கு வட்டி கட்டிட்டு இருக்கிறேன், செய்யாத தப்புக்கு தண்டனை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறேன், போகாத இடத்துக்கு போகணுன்ற பேரில் இருக்கிறேன்னா இந்த தருணத்தில் அந்த சிக்கல் எல்லாம் சரியாகும். உடல் உபாதைகள் சரியாகும். உடல் ஸ்தானாதிபதி நம்ம ராசியை பார்க்கிறாரு. ஆறாவது பாவகத்துல ருணரோக சத்துருஸ்தானாதிபதி போகிறாரு. அப்போ உடல் உபாதைகள் சரியாகும். உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் என்ன தொந்தரவுன்னு தெரியல சார், ஆனால் ஹாஸ்பிட்டலுக்கு ஐயாயிரம் ரூபாய் கட்டிட்டு இருக்கிறேன் சார், மாதம் மாதம் ஐயாயிரம் ரூபாய் நான் கட்டிட்டு இருக்கிறேன், நாலாயிரம் ரூபாய் நான் கட்டிட்டு இருக்கிறேன்னா மருத்துவ செலவுகள் குறையும், மன அழுத்தம் நீங்கும், நிம்மதி சந்தோஷம் பிறக்கும். படித்த படிப்புக்கு உண்டான உத்தியோகம் ஏற்படும், கணவன் மனைவிக்குள்ளார ஒற்றுமை ஏற்படும், நடக்கும், நடந்தே தீரும். அனுபவிச்சு சொல்லுங்க, நடந்ததா அல்லது நடக்கலையான்றது அனுபவிச்சு சொல்லுங்க. பட்டம் பார்த்து பயிர் செய்யணும்னு சொல்லுவாங்க. மூணு மாதம் ஆறு மாதம் வளரக்கூடிய பயிருக்கு மட்டும் அந்த வார்த்தை கிடையாது. நம்மளுடைய வாழ்க்கைக்கும் நம்மளுடைய வாழ்வாதாரத்துக்கும் தான் அந்த வார்த்தை. ஒரு செயல் செய்யும் பொழுது அந்த செயல் செய்கிறதுக்கான பிராப்தம் ஜாதகத்தில் இருக்கா அப்படின்றது பார்த்து செய்யுங்க. இல்லை ஆறு மாதம் வெயிட் பண்ணணும், இல்லை ஒரு வருஷம் வெயிட் பண்ணணும்னா அந்த ஒரு வருஷம் ஆறு மாதம் வெயிட் பண்ணி செஞ்சுக்கிறதுல ஒன்றும் நம்ம தப்பில்லை. தெரியாமல் செஞ்சு போட்டு நஷ்டமாயிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், சூடு கண்ட போன அடுப்படியில் சேராதுன்னு சொல்லுவாங்க. ஒரு முறை நஷ்டம் ஆயிடுச்சுன்னா மறுபடியும் தொழில் செய்கிறதுக்கு உண்டான எண்ணம் வராது, ஆர்வம் வராது, மனசு வராது. காலம் பூரா அடிமை தொழிலே செய்கிற மாதிரி ஆகி போயிடும். ஒரு செயல் செய்கிறதா இருந்தால் உங்களுடைய ஜாதகத்தை பாருங்க, அந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அமைப்பு கொண்டு செய்யுங்க, நஷ்டம் வராது. சரியா? மீனராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த பதிவு உண்மைக்கே பயனுள்ள ஒரு பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் மனசார நம்புகிறேன்.
மீனராசியில் பிறந்த நண்பர்களை மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வீட்டு ஜோதிட நண்பனான மா காளிதாஸ் மணிகண்டன். திருச்சிற்றம்பலம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.